சரிங்க, இப்போ நாலு படம் எடுத்தவர் தான் நீங்க. நீங்க என்ன ஒத்துமுறை தலித்துக்கு தலைவரா? சித்தாந்தம் பேசுன ரஞ்சித் பிடிச்சதுங்க, அரசியல் பேசுன ரஞ்சித் பிடிக்கலைங்க. இளையராஜா பாடினா பிடிக்குங்க, பேசினா பிடிக்காதுங்க.
ரஞ்சித் அரசியலே பேசக்கூடாதா?
இவங்களாம் எதுவுமே நடக்காத மாதிரியும் இல்ல தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்தது இல்ல புதுசா நடக்கிற மாதிரி நீங்க கேள்வி கேட்கறதா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உத்தரப்பிரதேச என்ன நிலைமை? annamalai பேசலாமா? சட்ட ஒழுங்கு பத்தி எங்க யாரும் கிளாஸ் எடுக்க வேணாம். எங்களுடைய சட்ட ஒழுங்கு நாங்கள் எப்படி ஆட்சி நடத்துறன்றது மக்களுக்கு தெரியும். எதிர்கட்சிக்காரனுக்கு வந்து கட்சி நடத்தணும், ஏதாவது புலம்பணும், இப்படி பேசினாதான் அவங்க இருக்கிறது தெரியும்.
இல்ல சார், எதுக்காக அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்து திமுக ஆட்சியில வந்து எந்த ஒரு வழக்குக்கும் முழுமையா தீர்வே கிடைக்கலன்ற மாதிரி ஒரு ஸ்ரீமதி விவகாரத்துல தீர்வு கிடைக்கலன்னு, மாணவியினுடைய வழக்கு தீர்வு கிடைக்கல,
எந்த வழக்கு? எந்த ஸ்ரீமதி? அந்த வழக்குல savukku சங்கர் பேசுனது தப்பு, annamalai போட்ட வீடியோ தப்பு, நடந்த நிறைய சம்பவங்கள் தப்பு. நீதிமன்றம் வந்து பத்திரிகை செய்தி வந்திருக்கா இல்லையா?
இல்ல குற்றவாளி யாருன்னு கொண்டு வரலன்ற
தற்கொ எங்க அது தற்கொலையா கொலையா நீதிமன்றம் முடிவு பண்ணுங்க. நீங்க என்ன தப்பான ஆளை கொண்டு போய் நிறுத்தி கேஸை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? காங்கிரஸ் கூட்டணி அதிக ஊழல் பண்ணுச்சுன்னார். பத்து வருஷம் ஆச்சு, எந்த ஊழல் வழக்கு யாரை கைது பண்ணாரு? அப்ப அவர் கையாலாகாதவரா? கேட்கிற கேள்வியை கொஞ்சம் பொருத்தமா நியாயமா கேளுங்க சார். ஆன்டி டிஎம்கேவா கேட்காதீங்க.
இந்த அம்சாங்குடி படுகொலை விவகாரத்துல முதல் குரலா வந்து திருமாவளவன் வந்து சொன்னாரு, கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் மேல சந்தேகமா இருக்குன்னு சொன்னாரு. ஆனா இப்ப சமீப காலத்துல அதை பத்தி எதுவுமே பேசல. அதற்கு பின்னாடி திமுக வந்து திருமாவளவன் வந்து பேச விடாத அளவுக்கு வச்சிருக்குன்ற மாதிரி சில விமர்சனங்களும் வைக்கிறாங்க. அவங்க தரப்புல அவங்க தரப்புல தான் வைக்கிறாங்க.
யார் வைக்கிறா? அந்த விசாரணை கோப்பை அவங்க கொடுத்தா அவங்களும் விசாரணை பண்ணிக்க சொல்லுங்க. யாராக இருந்தாலும் இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நம்ம முதல்ல நீங்க annamalai மாதிரி savukku சங்கர் மாதிரி பேசக்கூடாது. மாமானுடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி சமத்துவம்னு பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், அதுக்கப்புறம் என்ன சொன்னார், உங்கள்கிட்ட கிளிப் இருக்கா? இருக்கா?
விமர்சனமே அந்த கருத்து தான் சார்.
உங்க விமர்சனம் பவுஸ். நான் கேட்கறது அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தையும் அதுக்கு பிறகு அவர் சொன்ன வார்த்தையும் கிளிப் இருக்கா? சினிமால வந்து நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்னு படம் வந்து, ஆனா மீடியாக்காரங்க யூடியூப்காரங்க என்ன பண்ணாங்கன்னா நடுவு பக்கத்தை வச்சுன்னு சைடு பக்கத்தை எடுக்கிறாங்க.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவினுடைய முன்னணி பேச்சாளரான saidai sadiq அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மகிழ்ச்சி சார்.
திமுகவுடைய ஆட்சியில பெண்களுக்கான திட்டங்கள், அதே மாதிரி குழந்தைகளுக்கான திட்டங்கள், பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகளுக்கான திட்டங்கள், இளைஞர்களுக்கான திட்டங்கள் சொல்லி பல திட்டங்கள் செயல்பாட்டில் இருக்கு. அப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக விமர்சனங்களுக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த விமர்சனங்களை தொகுத்து அதுல முக்கியமான சில கேள்விகள் தான் நான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன்.
முதல் கேள்வியாக என்னன்னா, திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை Annamalai யும் முன் வச்சிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி முன் வச்சிருக்காங்க. சமீபத்துல அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில மாயாவதியே சொல்லிட்டு போனாங்க. அப்படி என்ன பிரச்சனை திமுக ஆட்சியில? சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சட்ட ஒழுங்கு எங்களை விட சிறப்பாக இந்தியாவில எந்த மாநிலத்தை பாதுகாக்கிறாங்க அப்படின்ட்டு புள்ளி விபரத்தை வந்துட்டு போன மாயாவதி அவங்க உத்தரப்பிரதேசத்தை பார்க்கட்டும், இல்ல பேசுற Annamalai பிஜேபி ஆளுகிற மாநிலத்தை பார்க்கட்டும், அப்புறம் எங்களை பார்த்து கேள்வி கேட்கட்டும். சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவது எங்களுக்கு யாரும் கிளாஸ் எடுக்க வேண்டாம். நாம முன்னாள் ஆட்சி நடத்தின அதிமுகவா இருந்தாலும் சரி, இப்போது ஒன்றியத்தை இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி இருந்தாலும் சரி, எங்களுக்கு யாரும் எந்த வகுப்பு எடுக்க வேண்டாம். எங்களுக்கு தெரியும் சட்ட ஒழுங்கு எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று. ரவுடிகளையும் ஒதுக்க தெரியும், அரசியலை சீட்டிங் பண்றவனையும் எங்களுக்கு ஒடுக்க தெரியும். கூக்குரல் இடுகுது என்று சொன்னால் வலிக்கிறதால கத்துறாங்க, அவங்கள சம்மந்தப்பட்டிருக்கிறதால கத்துறாங்க, அவங்கள பாதிக்கப்படுவாங்க கத்துறாங்க, அவங்க ஆளுங்களை தொடர்பு இருக்கிறதால கத்துறாங்க. இந்த அரசு கட்சி பாகுபாடின்றி, ஜாதி மத பாகுபாடின்றி எல்லாரும் யாரு தவறு செய்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குகிறது என்பது பத்திரிகையாளர் தெரியும், நடுநிலையாளருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். இவங்க புலம்புறாங்கன்னா வலிக்குதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
இல்லை, தொடர்ச்சியா பார்த்தோம்னா மரக்காணத்துல ஒரு சம்பவம், கள்ளச்சாராயத்துல, அதாவது விஷச்சாராயத்துல குடிச்சு செத்தாங்க இருபத்தி ரெண்டு பேர். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ ஒரு அறுபது பேருக்கு பட்டவர் இறந்தாங்க. நடுவுல வந்து ஏகப்பட்ட படுகொலைகள், அரசியல் படுகொலைகள், பத்து நாள்ல எட்டு படுகொலைன்ற மாதிரியான செய்திகள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கிற பட்சத்துல சட்டம் ஒழுங்கு சமயம்,
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவமே நடந்தது இல்லையா? ஜெயலலிதா ஆட்சியில, எம்ஜிஆர் ஆட்சியில் நடக்கலையா? இல்ல எடப்பாடி ஆட்சியில் நடக்கலையா? இது புதுசா ஒரு பூதாகரமா இதுக்கு முன்னாடி இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரியும் இப்போதான் இப்படி ஒரு சம்பவமே நடக்கிற மாதிரி ஏன் இப்படி கிரியேட் பண்றீங்க, ஏன் கட்டமைக்கிறீங்க?
ஏன்னா திமுக ஆட்சி அனைவருக்குமான ஆட்சின்னு சொல்லி சொன்னாங்களே.
ஜெயலலிதா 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 ஆட்சியில கள்ளச்சாராய சாவு நடக்கலையா? ஜெயலலிதா ஆட்சியில வேலூர் ஜெயில இருந்து நாற்பத்தி மூணு எல்டிடி விடுதலை புலிகள் தப்பிச்சு போலையா? ஜெயலலிதா ஆட்சியில இதே சிதம்பரத்துல பத்மினி கருப்பு போலீஸ் ஸ்டேஷனே பத்மினி கருப்பு கற்பழிக்கப்படலையா? இப்ப வாச்சாத்தி இப்போ இப்போ விடுதலைன்னு படம் வந்து சூரி நடிச்சாரு, பா என்ன மாதிரி படையா இப்படிலாம் எப்பயா நடந்தது? போலீஸ்காரனே பொண்ணு ஜெயலலிதா ஆட்சி தான் நடந்தது. பேர் வாச்சாத்தி கலவரம். யார் வாயை திறந்தா? கொடியங்குளம் கலவரம் நடக்கலையா? தென் மாவட்ட கலவரம் நடக்கலையா? எடப்பாடி ஆட்சியில பதிமூணு பேரை எடப்பா தூத்துக்குடியில துப்பாக்கியில சுட்டு கொன்னலையா? நான் டிவியில பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிறேன்னு வந்தால் கேனத்தனமா பேசலையா? இதே சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷன் அப்பனமேனு அடிச்சே சாவடிக்கலையா? இல்ல இவங்களாம் எதுவுமே நடக்காத மாதிரியும் இல்ல தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்தது இல்ல புதுசா நடக்கிற மாதிரி நீங்க கேள்வி கேட்கறதா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அரசியல் படுகொலை, ரவுடிங்க படுகொலைன்றது எல்லா ஆட்சியிலையுமே நடக்கிற தவறு தான். இங்க ஒவ்வொருத்தருக்கும் போலீஸ்காரன் பாதுகாப்பா போட முடியாது. குடும்ப தகராறுல கொலை நடக்குது, இடம் தகராறுல கொலை நடக்குது, கள்ள தொடர்புல கொலை நடக்குது, பெண்கள் விஷயத்துல கொலை நடக்குது. இதெல்லாம் எப்படி தடுக்கணும்னு நீங்க சொல்லுங்க. இந்த கொலைக்கும் சட்ட ஒழுங்கு முடிச்சு போடுவீங்களா? முதல்ல சட்ட ஒழுங்குனா என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை நடக்கிறது இல்ல சட்ட ஒழுங்கு. அந்த பிரச்சனை நடந்த பிறகு அதுல சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணி நீதிமன்றம் நிறுத்துறதுல தாமதம் ஏற்பட்டால் கொலை செய்யப்பட்டவனுக்கு நீதி கிடைக்காம போனா, கொலை செஞ்சவன், அராஜகம் பண்ணவன், கலவரம் பண்ணவன் சுத்தி திரிந்து அவன் ஜெயிலுக்கே போலனா தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லணும். இங்க யார் தப்பு பண்ணாலும், என் இன்னும் வெளிப்படையா சொல்றேன், ஆளுங்கட்சிக்காரனே தப்பு பண்ணாலும் நீங்க ஜெயிலுக்கு போற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை மிக சிறப்பான முறை முதலமைச்சர் நடத்துகிறார். உத்தரப்பிரதேச கள்ளச்சாரா வச்சா நடக்கலையா? இதே பிஜேபி ஆள்ற பீகார்ல ஐநூறு பேர் செத்துருக்காங்க கள்ளச்சாராயத்துல இந்த ஒரு வருஷத்துல. குஜராத்ல கள்ளச்சாராய சாவு இல்லையா? ஜெயலலிதா, எம்ஜிஆர், எடப்பாடி கள்ளச்சாராய சாவு நடக்கலையா? என்னங்க புதுசா கதை எழுக்கிறீங்க? ஜெயலலிதா ஆட்சியில ஐஏஎஸ் அதிகாரியை தாக்குனாங்க, கவர்னரை தாக்குனாங்க, தேர்தல் டி என் சேஷனை தாக்குனாங்க. அப்பெல்லாம் சட்ட ஒழுங்குனா உச்சாணியில இருந்ததா? எங்களை கேள்வி கேட்கலாம் யோகியமா கரெக்டா கேட்க சொல்லுங்க. இதெல்லாம் இப்ப அரசியல் பேச நியாயமா? அதெல்லாம் உத்தரப்பிரதேச என்ன நிலைமை? annamalai பேசலாமா? ராஜஸ்தான் என்ன நிலைமை இன்னைக்கு? மகாராஷ்டிரால என்ன நிலைமை? சட்ட ஒழுங்கு பத்தி இங்க யாரும் கிளாஸ் எடுக்க வேணாம். எங்களுடைய சட்ட ஒழுங்கு நாங்கள் எப்படி ஆட்சி நடத்துறோன்றது மக்களுக்கு தெரியும். எதிர்கட்சிக்காரனுக்கு வந்து கட்சி நடத்தணும், ஏதாவது புலம்பணும், இப்படி பேசினாதான் அவங்க இருக்கிறது தெரியும். அதை பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை சார், எதுக்காக அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்து திமுக ஆட்சியில வந்து எந்த ஒரு வழக்குக்கும் முழுமையா தீர்வே கிடைக்கலன்ற மாதிரி ஒரு ஸ்ரீமதி விவகாரத்துல தீர்வு கிடைக்கலன்னு, அந்த கனியமூர்ல இருந்த அந்த பள்ளி மாணவியினுடைய வழக்கு தீர்வு கிடைக்கல,
எந்த வழக்கு? எந்த ஸ்ரீமதி? அந்த வழக்குல savukku சங்கர் பேசுனது தப்பு, annamalai போட்ட வீடியோ தப்பு, நடந்த நிறைய சம்பவங்கள் தப்பு. நீதிமன்றம் வந்து பத்திரிகை செய்தி வந்திருக்கா இல்லையா?
இல்ல குற்றவாளி யாரும் இது வரைக்கும் கொண்டு வரலையேன்ற மாதிரி, குற்றவாளி யாருன்னு கொண்டு வரலையேன்ற
எப்படி தற்கொ அது தற்கொலையா கொலையா நீதிமன்றம் முடிவு பண்ணுங்க. நீங்க என்ன தப்பான ஆளை கொண்டு போய் நிறுத்தி கேஸை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கே அவ்வளவு அவசரம்? அந்த தனிப்பட்ட வழக்குலயே நீங்க எவ்வளவு கவனம் காட்டுறீங்க? உங்களுக்கு என்ன லாபம் அதுல? வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு, நீதிபதி கேள்வி கேட்கணும், விசாரணை நடக்கணும், இது இரு தரப்பு வாக்குவாத விவாதம் நடக்க போகுது. அதுல யாருக்கு தண்டனை கிடைக்கல? நீங்க என்ன உங்களுடைய குறிக்கோள் என்ன? திமுக டார்கெட் பண்ணணுமா? இந்த திமுக குறை சொல்லணுமா? நான் திருப்பி கேட்கட்டுமா? பத்து வருஷம் நிறைய என்ன சொல்லி மோடி ஆட்சிக்கு வந்தார்? காங்கிரஸ் கூட்டணி அதிக ஊழல் பண்ணுச்சுன்னார். பத்து வருஷம் ஆச்சு, எந்த ஊழல் வழக்கு யாரை கைது பண்ணாரு? அப்ப அவர் கையாலாகாதவரா? அவர் வேலைக்கு ஆகாதவரா? அவரு யாரை கைது பண்ணி எந்த வழக்குல இது வரைக்கும் இடி இல்ல சிதம்பரத்தை கைது பண்ணாங்க, காங்கிரஸ் நிறைய பேர் எல்லாரும் கைது பண்ணாங்க. எந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க? யார் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க? கேட்கிற கேள்வியை கொஞ்சம் பொருத்தமா நியாயமா கேளுங்க சார். ஆன்டி டிஎம்கேவா கேட்காதீங்க, நடுநிலையா கேளுங்க. எந்த ஸ்ரீமதி வழக்கு என்னான்னு ஊருக்கே தெரியும். யார் பலனடைஞ்சா, யார் குழப்பம் பண்ணா, யார் விளம்பரம் தேடினா, யார் பேட்டி கொடுத்தா, நீங்க நீதிமன்றத்துல நீதிமன்றம் முடிவு செய்யும். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள்.
தலித்கள் பாதுகாப்பா இருக்காங்களா திமுக ஆட்சியிலன்ற ஒரு கேள்வி வந்திருக்கு.
ஏன் பட்டியலின மக்கள் பாதுகாப்புல எங்க இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாதுகாப்பு இல்லைன்னு திருமாவளவன் தான் சொல்றாரு, நம்ம சொல்லல.
ஒரு சில நபருக்கு பாதுகாப்புலாம் அந்த மக்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் சொன்ன நோக்கம் என்ன, நீங்க கேள்வி கேட்கிற நோக்கம் வேற. அவர் சொன்னது கருத்தியல் ரீதியா பாதுகாப்பு இல்ல, எங்களுக்கு அரசியல் ரீதியா பாதுகாப்பு இல்ல, எங்களுக்கு இன்னும் நாங்க வளரணும், மக்கள் ஆதரவு வேணும், அதிகாரத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும். அவர் அப்படி சொன்னாரு. உங்க குதர்க்கமான கேள்வி எப்படி இருக்கு? தலித்துக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்னா எல்லா கத்தியத்தை குறித்து நாங்க அப்படிலாம் இல்லை.
இல்ல ரஞ்சித்தும் நான் சொன்ன டோன்ல தான் சொல்றாரு அவர்.
அவர் ரஞ்சித்ல பிரச்சனை சப்ஜெக்டே கிடையாது. அவர் ஆர் எஸ் எஸ் உடைய ஊதுகோல் ஏஜென்ட் நான் சொல்ல, அதே வன்னியரசு தான் சொல்லியிருக்காரு, அதே திருமாவளவன் தான் சொல்லி, திருமாவளவன் கட்சியில சேர்ந்தான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரஞ்சித் அதுக்கு பதில் சொல்லட்டும் முதல்ல.
நாங்கள் எதுக்காக கொலை நடந்தது, யார் பண்ணட்டு காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கு. யாராக இருந்தாலும் உண்மை வெளியே வரும். தப்பு செஞ்சவங்க ஜெயிலுக்கு போக போறாங்க. ரஞ்சித்துக்கு என்ன அவசரம்? அதுதான் வன்னியரசு பதில் சொல்லியிருக்கிறார். அவர் இந்த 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 வீடியோ அவர் இப்போ போட்டது இல்ல, பல வருஷங்களுக்கு முன்னாடி போட்டது.
பழைய வீடியோ
பதில் வரலையே. நான் வச்சுங்க, எல்லா கட்டத்திலையும் ஆர் எஸ் எஸ் ஊடுருவி இருக்கு. தொப்பி போட்டு தாடி போட்டு பேட்டி கொடுக்குறான்ல அவன், திமுகவை காங்கிரஸை திட்டுறானா முடிவு பண்ணுங்க ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட்னு. அது மாதிரி திமுக காங்கிரஸ் இல்லை கருத்தில் ரீதியா சண்டை போறான்னா முடிவு பண்ணுங்க. என்ன வேஷம் தெரியல, சில நேரத்தை கொண்டையை மறைக்க மறந்து மறந்துடுறாங்க. வடிவேல் சொல்லுவார்ல, நான் எந்த வேஷத்துல வந்தாலும் எப்படா கண்டுபிடிக்கிறீங்கன்னா முண்டம் எல்லாத்தையும் மறைக்கிற கொண்டையை மறைக்கலன்ட்டு. அந்த மாதிரி அமுக்கமா இருப்பாங்க. ஒரு சம்பவம் வரப்போது அவங்க தெரிவிக்கிற கருத்து இருக்கு தெரியுமா, அந்த கருத்து தான் கொண்டை காமிச்சு கொத்துறோம். இவர் பின்பலத்துல யார் இருக்கிறது,
இல்லை சார், அவர் கேட்கறாருன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு ஒரு குற்றவாளி யார் கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி தான் அவர் கேட்கறாரு. இதுல ஏன் நம்ம வந்து இவ்வளவு விஷயங்களை சொல்லணும்?
யார் கண்டுபிடிக்கல, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலையா? சாவு நடந்தது இருபத்தி நாலு மணி உனக்கு ஏன் அவ்வளவு அவசரம்? நீ டிஜிபியா இருந்து, நீ கமிஷனரா இருந்து, நீ ஏசி டிசி இருந்தா அந்த டுவெண்ட்டி ஃபோர் நீ பிடிச்சிருவியால? காவல்துறை வேகமா செயல்படலையா? எல்லாம் குற்றவாளி சுத்தி வளைக்கலையா? விசாரணை நடக்கலையா? ஒரு என்கவுண்டர் நடக்கலையா? உனக்கு ஏன் சார் அவ்வளவு அவசரம்? ஏன் பட்டு பட்டு கருத்து தெரிவிக்கிற எதிரா? உன் நோக்கம் ஆம்ஸ்ட்ராங்குடைய குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதா, இல்ல திமுகவை சிறுமைப்படுத்துறதா? உங்க நோக்கம் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதா, இல்ல எங்க மீது அவதூறு அவதூறு பரப்புவதா?
இல்ல அவர் என்ன சொல்றாரு, திமுக ஐடி விங் தான் என்னை வந்து ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றாங்கன்றாரு.
அவசியம் என்ன ஏற்பட்டது? என்ன காரணம்? நீங்க சீண்டாம யாரும் உங்களை சீண்ட மாட்டாங்களே. உங்க பின்புலம் தெரிஞ்சிருக்கும், நீங்க யாரால இயக்கப்படுறீங்க, யாருடைய கருத்து நீங்க உங்க வாயால சொல்றீங்க அப்படின்ட்டு. சரி, இப்ப நாலு படம் எடுத்தவர் தான் நீங்க. நீங்க என்ன ஒத்துமொத்த தலித்துக்கு தலைவரா? ஒத்துமொத்த தலித்துக்கு அங்க நீங்க இந்த ஒட்டுமொத்த பட்டியலின மக்களும் நீங்க என்ன அங்கீகாரமா? உங்களால நல்லது நடக்கணுங்க, உங்களால பெருமைப்படணும், உங்களால நாலு இது இப்போ வழிகாட்டியா இருக்கணும். நாலு படம் நடிச்சு இப்ப அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டீங்களே.
இல்ல, நாலு படத்துலயும் ஒரு அரசியல் தான் சார் பேசணும்.
சித்தாந்தம் பேசுவது வேறு, அரசியல் பேசுவது வேறு. சித்தாந்தம் பேசுன ரஞ்சித் பிடிச்சதுங்க, அரசியல் பேசுன ரஞ்சித் பிடிக்கலைங்க. இளையராஜா பாடினா பிடிக்குங்க, பேசுனா பிடிக்காதுங்க.
அவர் ரஞ்சித் அரசியலே பேசக்கூடாதா?
பே பேசுறாங்க, நியாயம் இருக்கணும்ன்றோம். அரசியல் பேசுறதுக்கு இந்தியாவில எல்லாருக்கும் உரிமை இருக்கு. savukku சங்கர் மாதிரி பேசாதீங்கன்றோம், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ்.
இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை விவகாரத்துல முதல் குரலா வந்து திருமாவளவன் வந்து சொன்னாரு, கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் மேல சந்தேகமா இருக்குன்னு சொன்னாரு. ஆனா இப்ப சமீப காலத்துல அதை பத்தி எதுவுமே பேசல. அதற்கு பின்னாடி திமுக வந்து திருமாவளவன் வந்து பேச விடாத அளவுக்கு வச்சிருக்குன்ற மாதிரி சில விமர்சனங்களும் வைக்கிறாங்க. அவங்க தரப்புல அவங்க தரப்புல தான் வைக்கிறாங்க.
யார் வைக்கிறா அந்த விசாரணை கோப்பை? அவங்க கொடுத்தா அவங்களும் விசாரணை பண்ணிக்க சொல்லுங்க.
இல்ல இல்ல திமுக திருமா திருமாவளவனே திமுக கண்ட்ரோல் பண்ணி தான் கேட்கறேன் சார்.
யா நீ உங்களுடைய நோக்கம் வழக்கு விசாரணை முழுமையா நடக்கணும், உண்மை குற்றவாளி தண்டிக்கப்படணுமா, இல்ல உங்களுக்கு விளம்பரம் வேணுமா? உங்களுக்கு விளம்பரம் வேணா என்ன வேணா பேசிட்டு போங்க, அது விசாரணைக்கு பாதிக்கப்படக்கூடாது, விசாரணை அதிகாரிங்க மனநிலை பாதிக்கப்படக்கூடாது.
இல்ல நிறைய பத்திரிகையாளரும் நம்ம கேள்வி கேட்டிருக்காங்க சார்.
அதுதான் பாதிக்கப்படக்கூடாது. அன்னைக்கு சொன்னாரு, அன்னைக்கு சூழ்நிலை சொல்ல வச்சாங்க சொன்னாரு, இல்ல அவர் என்ன நினைச்சு சொன்னாரு. இன்னைக்கு விசாரணை அவருடைய திருப்தியா இருக்கு, கரெக்டான வழியில போயிட்டு இருக்குன்ட்டு. ஆயிரம் வழி இருக்குங்க. வழக்கு நீதிமன்றத்துக்கு போறோம், அங்க விசாரிக்கணும், பாதிக்கப்பட்டவன் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் இருப்பான், அரசு தரப்பு வழக்கறிஞர் இருக்கும். தப்பா ரைட்டான்னு முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம், ரஞ்சித் இல்ல. நாங்கள் யாராக இருந்தாலும் இந்த அரசு கடுமையா நடவடிக்கை எடுக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நம்ம முதல்ல நீங்க annamalai மாதிரி savukku சங்கர் மாதிரி பேசக்கூடாது.
திராவிட மாடல் ஆட்சி எப்படி செயல்படுது சார், நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மக்கள் தீர்ப்பா கொடுத்துட்டு இருக்காங்களே. நடைபெற்று முடிந்த நாற்பது தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவாக இருந்தாலும், விக்கிரவாண்டி தொகுதி முடிவாக இருந்தாலும், அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் அரசாண்டிதழ்.
நம்ம இது இவ்வளவு காலம் வரைக்குமே வந்து
மக்கள் மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தானேங்க அந்த ஆட்சி நல்லதா கெட்டதான் தெரியும். முன்னூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சிருந்த மோடி இருநூத்தி நாற்பதுக்கு வந்தாருன்னா அவர் எப்படி ஆட்சி நடத்தினார் முடிவு பண்ணிக்கங்க. எண்பது சீட்ல இருந்த திமுக நூத்தி நாற்பதுக்கு போச்சுன்னா மக்கள் யாரை ஏத்துக்கினான்னு முடிவு பண்ணிக்கங்க, அவ்வளவுதான்.
நம்ம இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, பெரியார், அண்ணா இவர்களுடைய கொள்கை தான், கலைஞர் கருணாநிதி இவருடைய கொள்கை தான் பின்பற்றாங்கன்னு. ஆனா அமைச்சர் ரகுபதி என்ன சமீபத்தை சொன்னார்னா, ராமருடைய ஆட்சியினுடைய நீட்சி தான் திராவிட மாடல்ன்ட்டார். அது நமக்கே வந்து ஒரு அதிர்ச்சியா தான் இருந்தது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதிர்ச்சியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த ராமனுடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி சமத்துவம்னு பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், அதுக்கப்புறம் என்ன சொன்னார், உங்ககிட்ட கிளிப் இருக்கா? இருக்கா?
விமர்சனமே அந்த கருத்து தான் சார்.
உங்க விமர்சனம் பதில் நான் கேட்கறது, அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தையும் அதுக்கு பிறகு அவர் சொன்ன வார்த்தையும் கிளிப் இருக்கா?
சரி, என்ன சொன்னான்னு சொல்றாரு?
சினிமால வந்து நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்னு படம் வந்தது, நடுவுல பக்கத்தை காணும்னு ஏதோ ஒரு படம் வந்தது.
நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கு
ஆனா மீடியாக்காரங்க யூடியூப்காரங்க என்ன பண்ணாங்கன்னா நடுவு பக்கத்தை வச்சுட்டு சைடு பக்கத்தை எடுத்துடுறாங்க. முதல்ல ரகுபதி அவர்கள் எதை ஒட்டி அந்த வார்த்தை சொன்னார், முன்னாடி வார்த்தையும் பின்னாடி வார்த்தையும் கேட்டுட்டு இந்த கேள்வி கேளுங்க. உங்க போதைக்கு நாங்க ஊருக்கு ஆக முடியாது, புரியுதுங்களா? அவர் அப்படி சொல்லியிருந்தா தமிழ்நாட்டுல வாயை வாடகைக்கு விடுறதுக்கு தமிழ்நாடு பாஜக ஒரு நாற்பது பேரை விலைக்கு வாங்கி வச்சிருக்கு. இந்நேரம் வாயை வாடகைக்கு விட்டுருப்பாங்க.
இல்ல, annamalai இதை பத்தி விமர்சனம் எல்லாம் பண்ணார் அவர்.
கேளுங்க, வாயை வாடகைக்கு விட்டுருப்பாங்க. ஏன் அதை யாரும் வாயை திறக்கலன்னா முன்னாடி முன்னாடியும் கேட்கல, நடுவு மட்டும் சொல்லிட்டாங்க. முன்னாடி முன்னாடி கேட்டுட்டு சொல்லுங்க. அது ஏற்ப அவர் கலந்துன நிகழ்ச்சி கம்பன் விழா நிகழ்ச்சி. அது ராமாயணத்தை கம்பன் வந்து எழுதியிருக்காரு. அந்த கம்பனை பத்தி பேசுற போது ஒரு வரியை அவர் குறிப்பிட்டு சொன்னார். ஓகேவா? இதை பத்தி பேசுற எல்லா அறிவாளிகளும் ரகுபதியின் முழு பேச்சை கேட்டுவிட்டு பேசுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உள் ஒதுக்கீடு செல்லாது, நீதிமன்றத்தில் இது நிற்காது. கருணாநிதி காதிலே பூ குத்துகிறார். சொன்னது நான் அல்ல, அருந்ததின மக்களுக்கு இடஒதுக்கீடு கலைஞர் தந்தபோது ஜெயலலிதா சொன்ன வார்த்தைகள். இது எப்படி ஏடிஎம் கிளைம் பண்ணும்? அறிவு இருக்க வேணாவா? யார் பெத்த பிள்ளைக்கு இவங்க இனிஷியல் போட்டுப்பாங்களா?
விமர்சனமா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க பட்டியலினத்தவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஆறு பிரிவா இருக்கிறாங்க. அதுல எழுபத்தி அஞ்சு
நாங்க நாங்க நாங்கன்னா நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல, இந்த சட்டம் வந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல.
ஒன்பதுல.
எப்படிங்க நாங்கன்னு சொல்லிப்பாங்க? மாட்டு மூத்திரம் குடிக்கிறவனுக்கும் மாட்டு சாணி சாப்பிட்றவனுக்கும் மூளை வேலை செய்யாது. அதுக்கு துக்குல படிக்கிறவங்களும் பதில் சொல்ல முடியாது. முரசொலி படிக்க சொல்லுங்க, அறிவு வளரும். இவர் தமிழ் தேசியம்னு பேசுறவர். நான் சொன்னேன்ல, ஆர் எஸ் எஸ் உடைய பல குரல்கள் இருக்குன்னு. இப்படி கொண்டைய மறைச்சிட்டு இவர் ஒருத்தர், அடிக்கடி கொண்டை வெளியே தெரிஞ்சிடும். இது ஆர் எஸ் எஸ் உடைய குரல், ஆர் எஸ் உடைய ஊதுகுழல், ஆர் எஸ் உடைய ஏஜென்ட், ஆர் எஸ் எஸ் தூக்கி போடுற எலும்புகளை கவ்வி கொண்டு பொழைக்கிற ஒரு ஜீவன். அதை சொல்லி அதை பேரை சொல்லி அதை கேவலப்படுத்த, அதை விட கேவலப்படுத்த.